கொளுத்துவார். குமரி பெண்களை கெஞ்சுவார்.
குமரி பெண்களை கெஞ்சுவார்.
கப்பலில் கடல் ஏறுவார்.
கப்பலில கடல் ஏறுவார்.
பம்பரமாட்டுவார்.
ரெட்ட பம்பரம் ஆட்டுவார்.
மாடன் சுடலை மாடன் இப்படி.
மாடன் சுடலை மாடன் இப்படி.
விலகன் தட்சணா பூமி தன்னை நோக்கினாரே. 21 மாடன்மார்கள் தட்சணா பூமிக்கு வந்தார்கள்.
சரி.
தட்சணா பூமிக்கு வாரபோது தட்சணா பூமி தன்னிலே போகவே, தன்னிலே போகவே, தென்தாமரைகுள சுடலையில் மாடனோ.
சரி. தட்சணா பூமி தன்னிலே போகவே, தன்னிலே போகவே, இன்பமான சுடலையில் மாடனோ. சுடலை, சுடலை, சுடலை.
கொண்டை கட்டி சகலாத்து தொப்பியோ, தொப்பியோ, மார்பில் மோகனமாலையோ சூடுவார்.
தொப்பியோ, தொப்பியோ. போடு, போடு. அப்படி போடு. கேப்ப போடு.
என்னை கொண்டு பூஜத்தை தீர்ப்பவார், பூஜத்தை தீர்ப்பவார். இந்திரஜாலமே என்று சொல்லுவார்.
என்னை கொண்டு பூஜத்தை தீர்ப்பவார், பூஜத்தை தீர்ப்பவார். அவர் இந்திரஜாலம் வித்தை
சொல்லுவார். சூடுவார் மாலை தும்பிக்கையானதை,
தும்பிக்கையானதை.
ஜோதி பிரகாசம் உலையே அங்குவார்.
போடு, போடு. அப்படி போடு. அது போடு.
அவைக்குள்ளோ மன்னவர் கோபுரம், மன்னவர் கோபுரம். அந்த வடக்கு தெரு வாவர வீட்டிலே.
பாவிக்குள்ள வடக்கு தெரு கோபுரம், வடக்கு தெரு கோபுரம், வடக்கு தெரு
வாவர் வீட்டிலே. ஓட்டமிட்ட குரலொலி சத்தமோ, குரலொலி சத்தமோ, ஓடி நின்று அவர்கள் அழுவாரா. அழுவார் விழுவார் அங்கு போலவே, அங்கு போலவே. ஆதரித்தாரை சுடலை மாடனை.
அழுவார் விழுவார் அவரை போலவே, அவரை போலவே. ஆதரித்தார் சுடலை மாட சுவாமி.
தப்பில்லாத பூங்காவேரி ஆற்றிலே, காவேரி ஆற்றிலே. காட்டாழ்வான் சுடலை ஐயா செம்போடை கரைதனில் வந்தாரே.
இப்படி சுடலை மாடன்
21 மாடன்மார்களும்
அந்த சம்போட நதிக்கரைக்கு வந்தது எல்லாருக்கும் உச்சரிடுங்க.
தட்சணா பூமியிலே முதலாவது மாடன்மார்கள் கால் பதித்த இடம் சம்போடை கரை.
ஆமா ஆமா சரி.
சம்பொடை கரைக்கு வாரபோது சம்பொடைதனில் சுட்டல்லையில் மாட சுவாமி தாட்டிக மைதேவ கொட்டப்பட்டையோடு வந்தார்.
சுவாமி சம்புடதனி சுடலையின் மாட சுவாமி தப்பிடமாகவே கூட்ட படையோடு வந்தார்.
ஆமா சுவாமி சுவாமி கம்பீரமாகிய வெள்ளி யானைக்கோ கிழக்கே உச்சதுக்கு அரிய சமன் மகள்தான்.
கிழக்கே
அரியச்சமான் மகள் அண்ணன் நடையாய் அயிலை அல்லவர் சம்புடை தன்னிலே வந்தாள்.
இடையாய் அரிஜ முன்னவனது அண்ணன் அடையாய் அயில யானவ சம்போடு தன்னிலே வந்தார்.
அவன் நடையாய் மாதவில்லைக்கு மெல்லிய குழைக்கின்ற மங்கை மஞ்சன பூச்சோடு சம்புடை தன்னிலே வந்தாள்.
மங்கை சம ஃபிகர்
கம்பிக்கரிசனி கல்லிலே தப்பி உடுத்தி கப்பிட்டு கையால செப்பிட்டு கொண்டையை கோதி
உடுத்து தம்பிக்கரைச்சல கையிலே தட்டி உடுத்து தப்பிட்ட கையில கெப்பிட்ட கையை
உடுத்து கோதி மஞ்சளை எடுத்து கல்லிலே வைத்து உரச
உரச
ஏந்தில யாழும் அரிய சாம்பான் மகளும் அஞ்சன வாடையை கண்டு சுடல்லையில் மாடல் மாயத்தை பல்புற தேரத்த வள்ளையை வடிவா
மாடு அஞ்சனவானையை கண்ட சுடலையின் மாடன் மயத்துடன் ஒரு தேரு தவளை வடிவார்
அந்த மாடல் அஞ்சு கள்ளத்திலே துள்ளிய கொங்கையை பிடிக்க நீரிலே பரமகள் தேரைய கண்டவில்லை.
பிடிக்க தேர. ஆமா
21 மாடன்மார்கள் சம்படைக்கரையிலே வருகின்ற போது ஆரியச்சாம்பான் மகள் அண்ணன் அடையாள் மாத விளக்குங்களாகிய மூன்றாவது நாளையிலே மஞ்சன பூச்சோடு சம்பளக்கரைக்கு குளிக்க வேண்டும் என்று சொல்லி வருகின்றார்.
சரி சின்ன இடையாள். ஆமா. ஏன்னா அந்த ஆரியச்சாம ஒரு பெரிய மந்திரவாதி.
ஆமா
ஆமா.
அவருடைய மகள் இருக்காள இந்த அண்ணனுடையாள். இவ ஒரு குட்டி மந்திரவாதி. சின்ன சின்ன வேலைகள்லாம் பண்றது, சின்ன சின்ன உருட்டு பண்றது, இந்த
சரி, ஆமா,
ஆமா
நாய் வாயை கட்டுறது, அப்படி சின்ன சின்ன வேலைகள்லாம் செஞ்சுட்டு வர இந்த ஆரியச்சாம மகள் அண்ணனுடைய சின்ன இடையாள்.
சரி.
அவளுக்கு ஒரு திமிரு, இந்த உலகத்துல நம்ம தான் அழகு அப்படின்னு திமிர் பிடித்தவள் இந்த ஆரியச்சாம்பான் மகள்.
ஆமா.
சரி.
ஆரியச்சாம்பான் மகள் மஞ்சன பூச்சோடு சம்புடையை வந்து
ஆமா,
அப்படி
தம்பி கரிசையில கல்லில தப்பி உடுத்து
உடுத்த
கொடுத்து
காப்பேட்டு கையால சீப்பிட்டு கொண்ட கோதி மஞ்சளை எடுத்து குளிச்சுட்டு கல்ல வச்சு உரசுறா.
ஓதி ஓதி. ஆமா,
மஞ்சள வாடை சுடலை மாட சுவாமிக்கு பிச்சி பூ வாசம் போல வீசு.
அவளுடைய குப்படைகளுக்கு
மஞ்சள வாடை கண்டு சுடலை மாடல்
ஒரு தேரை தவளை போல் வேடம் கொண்டு அவள் கொங்கையை சென்று அப்படியே டக்குன்னு விடுறாரு.
தேரத்தவன் அப்படி தட்டி தள்ளுறா.
அப்படி பாம்பு போல ஆம்பல் செடியிலே விதைக்கின்றார்.
ஐயோ பாம்புன்னு சொல்லி நம்ம பைய பைய கரையேறி வாரா.
அப்படி ஆத்து
பார்த்தா சொடல பாம்புன்னு சொல்லி கரையேறி நிக்கிறவன் பயந்து வீட்டுக்கு போனாலும் போயிருவான்.
போயிரா, விடக்கூடாது, அவளை விடாதீங்க.
அப்படி என்று ஒரு பிரால் மீன் வடிவெடுத்து அங்கெங்க ஓடுறாரு.
பிரால் மீனை வார்த்தை நினைக்கிறா.
என்ன என்ன இந்த மீனை
ஆகா, அழகான ஒரு மீன்
மீனு
மட்டும் வீட்டுல புடிச்சு கொண்டு போய் போற வெளில ஒரு கல்ல மாங்காய பறிச்சு வீட்டுல போய் அவிச்சு வச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்பாவுக்கு கல்லு கூட்டு எப்படி இருக்கும்?
கொண்டு போய் ரொம்ப டேஸ்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த முந்தான சேலையை எடுத்து
அப்பாவுக்கு மட்டும் நம்மளும் குடிச்சுக்கலாம். எடுத்து
அப்படி
அந்த மீனை அப்படி பிடிக்க போறா.
அப்படியே வாழ
மீன் பிடிக்க, மீன் கடக்க, மீன் தெறிக்க, மறுபடியும் பிடிக்க.
ரெண்டு பேரும் கிடந்த அதில் உடனே உருள
அப்படி
ஆமா,
வாழை கொண்டு லேசா ஒரு தட்டுச்சு.
ஒரு அடி அடிச்ச உடனே சர்திக்கும் மண்டை வலியும் சற்று குளிரும் காய்ச்சலும் வருகிறது.
அப்படி சரி
குத்து குடைச்சல் இருமல் அவளை இருக்க முடியல.
செத்து போவோமோ தெரியாது என்று புலம்பி
சேலையை தோல்ல அள்ளி போட்டுக்கிட்டு அப்படியே நடந்து நடந்து போறாரு.
புலம்பி
பிறந்த மடந்தை தவிழ்ந்து செல்வது போலே அம்மை நடந்து வருகின்றார்.
அப்படி
சரிதான்.
அப்படி வாரபோது
ஆமா,
அப்படி
21 மாடன்மார்களும் அங்கே பிரம்மராக்கு சக்தியோடு பட்டிச்சுடல்லையில் மாடன் வந்த இவ படையோ
சரி, தெய்வ படையும்
பாவையரோடு சரி வாசலில் வந்தா
பட்டுச்சுடலைக்கு மடந்து தெய்வ படையும்
படையோ
படையரோடு படைச்சரி வாசலில் வந்தார்.
கிடக்கின்ற பிள்ளையின் தலையை பெருகி சுட்டக போலவே அண்ணன் வாயில போட்டா.
What a miracle!
வெள்ளிக்கிழமைக்குள் வெள்ளி வரி போனே போலே
போல
வீடுகள் தோறும் சாடி திரிவதை பாரா.
ஏ வெள்ளிக்கிழமைக்கு வெள்ளி போலே சடி திருவதை பாரா.
தட்டுக்கு லவனை விட்டோடு சுட்டு.
செல்ஃபி சுட்டு.
முதல் பட்சிய பாதிய பக்கெட்ட திண்டா.
செல்ஃபி புள்ள. செல்ஃபி புள்ள.
வெட்டு வயலுக்கு வெள்ளம் பார்க்க போன ஆரியம்.
அந்த அரிய.
வெட்டவள்ளியில பட்டு கிடக்கிறான் ஐயோ.
வெட்டு வயலுக்கு வெள்ளம் வைக்க போன ஆரிய.
அரியல்.
அவன்.